Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு நம்ம முருங்காயை வச்சு ரசம் ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சுட்டு கடாயில் முருங்காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்காயும் சேர்த்துட்டு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வைங்க ஃபுல் ஃப்ளேமில் வச்சு. இப்போ ரசத்துக்கு தேவையான ஒரு தக்காளியையும் முருங்காயோடையே சேர்த்துக்கலாம். முருங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை சுத்தமாக வடிச்சிருங்க. சுத்தமாக வடித்ததுக்கப்புறம் முருங்காயை ஜில் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் வேற ஒரு பிளேட்டுக்கு முருங்காய் இப்படி பாதி பாதியாக உடச்சி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற சதைப்பகுதி மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. மிக்சி ஜாரில் முருங்காயோட சதைப்பகுதியெல்லாம் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு புளிக்கரைசலும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டும் வேக வச்சுருந்த தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 7 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் தட்டி எடுத்துக்கோங்க. டெய்லியும் ஒரே மாதிரி ரசம் வச்சு போர் அடிக்குதா? ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம 1 2 தட்டி வச்சுருக்கிற சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், மிளகெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பெருங்காய கட்டி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலில் கொத்தமல்லி இலையில சேர்த்துட்டு நம்ம தாளிப்பில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கொதிக்கக்கூடாது. இப்படி நுரக்கட்டி வரும்போது நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரசம் நுரக்கட்டி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.